உலகெங்கிலும் உள்ள கத்தோலிக்க மக்களுக்கு சோகத்தை ஏற்படுத்தும் வகையில் போப் என அழைக்கப்படும் திருத்தந்தை பிரான்சிஸ் ஏப்ரல் இருபத்தி ஒன்று ஈஸ்டர் அதிகாலை காலமானார். அவருக்கு வயது எண்பத்தி எட்டு. அவரின் மரணம் குறித்து Nostradamus முன்கூட்டியே துல்லியமாக கணித்ததாக கூறப்படுகிறது. உலகம் முழுக்க எதிர்காலத்தை கணித்த வல்லுநர்களில், தீர்க்க தரிசிகளில் மிக முக்கியமான நபராக கருதப்படுபவர் Nostradamus. பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த இவர் எதிர்காலத்தில் உலகம் முழுக்க என்ன நடக்கும் என்பதை தனது புத்தகமான லே ப்ரோஃபசிஸ் என்பதில் கவிதைகளாக எழுதி வைத்துவிட்டு சென்றார். விண்வெளி அறிஞர், ஆன்மீகவாதி, தீர்க்கதரிசி என அறியப்பட்ட இவர் நானூத்தி அறுபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பு எழுதிய இந்த நூலில் எப்போது என்னென்ன நடக்கும் என்று விலாவாரியாக குறிப்பிட்டுள்ளாராம். உலகின் முக்கிய நிகழ்வுகளை எல்லாம் இவர் இலைமறை காயாக குறிப்பிட்டுள்ளார். தற்போது நடந்து வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என்ன நடக்கும் என்ற கணிப்புகளை இவரின் புத்தகத்தில் இருந்து வெளியிட்டுள்ளனர். நாஸ்ட்ரடாமஸின் ஒரு பத்தியில் தீவுகளின் ராஜா பலத்தால் விரட்டப்படுவார் என கூறுகிறார். அவர் மூன்றாம் சார்லஸ் அரசரை குறிப்பிடுவதாக சிலர் நம்புகிறார்கள். சார்லஸ் மன்னரை பற்றி ஒரு பத்தியில் விரைவில் ஒரு பேரழிவுக்கான போர் நடக்கும், அது முடிந்த பிறகு புதிய ராஜா பதவி ஏற்பார், அவர் நீண்ட காலம் பூமியை பாதுகாப்பார் என கூறியிருக்கிறார். கொடூரமான போர்களால் சூழப்பட்டு எதிரிகளை விட மோசமான துரோகங்களால் சில நாடுகள் வீழ்த்தப்படும் என எச்சரித்துள்ளார். பழங்கால பிளாக் வெடிப்பை உலகம் எதிர்கொள்ளும். இங்கிலாந்துக்கு புத்தாண்டு கொண்டாட்டம் அதிகம் இருக்காது. அதற்கு காரணமாக இந்த பிளாக் அமைந்துவிடும் என்று Nostradamus கணித்துள்ளார். ஏற்கனவே அவரது கோவிட் நைன்டீன் தொற்று நோய் கணிப்பு உண்மையாகிவிட்டதால் இந்த முறையும் வேறு ஒரு பெருந்தொற்று பரவுமா என்ற ஒரு அச்சம் எழுந்துள்ளது. இப்படிப்பட்ட நிலையில்தான் உலகெங்கிலும் உள்ள கத்தோலிக்க மக்களுக்கு சோகத்தை ஏற்படுத்தும் வகையில் போப் என அழைக்கப்படும் திருத்தந்தை பிரான்சிஸ் ஏப்ரல் இருபத்தி ஒன்று ஈஸ்டர் அதிகாலை காலமானார். அவருக்கு வயது எண்பத்தி எட்டு. அவரின் மரணம் குறித்து Nostradamus முன்கூட்டியே துல்லியமாக கணித்ததாக கூறப்படுகிறது. Pope Francis ரோமன் கத்தோலிக்க திருச்சபையின் முதல் லத்தீன் அமெரிக்க தலைவராவார். Nostradamus எழுதிய லே ப்ரோபசிஸ் என்ற புத்தகத்தில் இது தொடர்பான கணிப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. அதில் Pope Francis மரணம் பற்றிய தீர்க்க தரிசனம் இருந்ததாக செய்திகள் உலா வருகிறது. Nostradamus தனது புத்தகத்தில் ஒரு பத்தியில் போப் ஆண்டவர் முதிய வயதில் மரணம் எய்துவார், அதாவது பிரான்சிஸ் காலத்தை குறிப்பிட்டு அந்த கணிப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மிகவும் வயதான போப்பாண்டவரின் மரணத்தின் மூலம் நல்ல இளம் வயதுடைய இன்னொரு ரோமன் நாட்டைச் சேர்ந்த ஒருவர் தேர்ந்தெடுக்கப்படுவார். புதிய போப் தேர்வு செய்யப்பட்ட பின் அவர் பற்றிய நிறைய கேள்விகள் எழும். அவர் வலிமையானவரா என்றெல்லாம் கேள்விகள் எழும். ஆனால் அவர் நீண்ட காலம் போப்பாக இருப்பார். அவர் மக்களை பல இன்னல்களில் மேய்ப்பார். ஆனால் அந்த புதிய போப் போன பின்பு அவரின் அதிகாரம் முடிந்ததும் ஏழு மலைகள் நகரம் அழிக்கப்படும், எல்லாம் முடிவிற்கு வரும் என்று Nostradamus தன்னுடைய கணிப்பில் எச்சரிக்கையுடன் கூறியுள்ளார்.